வணக்கம், எங்கள் Tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை நான் சுவாமி கும்பிட்டு விட்டேன், அதற்கு பிறகு நான் அசைவம் சாப்பிடலாமா என்று நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அந்த கேள்விக்கான விடை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதற்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் தினமும் ஆன்மீக தகவல்கள், அன்றைக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாது, அன்றைய பூஜைகள் பரிகாரங்கள்ங்கிறத டெய்லியுமே உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் சொல்கிற செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்ல நல்ல வீடியோஸ்களும் இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் எங்கள் வீடியோக்களுக்கு ஒரு like போடவும். இந்த புரட்டாசி மாதம் தொடங்கி இப்போ மூன்றாவது சனிக்கிழமையும் முடிந்து விட்டதுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மூன்றாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு வழிபாடு செஞ்சுருப்பாங்க. இந்த மூன்றாவது சனிக்கிழமை நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்து பூஜைகள் எல்லாம் செய்து முடித்திருப்பீர்கள். அதுதான் நாங்கள் பூஜைகள் செய்து விட்டோமே, விரதம் முடிந்து விட்டதை, நாங்கள் இனி அசைவம் சாப்பிடலாமா என்று கேட்டால் கண்டிப்பாக கூடாது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா இது வந்து நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த வழிமுறைகள். நிறைய பேர் கேட்குறீங்க, அதாவது கடவுள் வந்து உங்ககிட்ட சொன்னாங்களான்னு. அதாவது கடவுள் வந்து சொல்கிறது முக்கியம் இல்லைங்க, நம்ம முன்னோர்கள் வந்து எந்த முறையில் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்களோ அதே முறையில் நாம் பின்பற்றுவது தான் அதாவது கடவுளுக்குரிய பக்தியும் ஆகும், முன்னோர்களுக்குரிய மரியாதையும் ஆகும். நம்ம வந்து அவர்கள் செஞ்சதையே அதை நம்மளும் செய்யணும். நம்ம வந்து தனியாக செஞ்சோன்னா நமக்கு அந்த சுவாமி கும்பிட்றது நமக்கு பிரயோஜனமே இல்லாமல் போயிருங்க. ஏன்னா அவர்கள் ஒரு கடை பிடிச்சிருக்காங்கன்னா அதில் ஒரு அர்த்தங்கள் இருக்கும். நான் உண்மையாக சொல்கிறேன், அதில் ஒரு சயின்ஸும் இருக்குங்க, சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு அவங்க சொன்னதை, அவங்க கடைப்பிடித்த வழிகளை நம்மளும் கடைப்பிடிப்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. நம் முன்னோர்கள் எதற்காக இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாதுங்கிறத ஏன்னு வந்து சொல்லிட்டு போனாங்கிறத நான் விளக்கம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. நம்மளுடைய முன்னோர்களும் நமக்குரிய கடவுள்தான், அதையும் நீங்கள் மனதில் வச்சுக்குங்க. இந்த புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை நான் விரதத்தை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் அசைவம் வந்து நான் தொடரேன், தயவு செஞ்சு தொடாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே நீங்கள் உங்கள் விரதத்தை கடைபிடித்தே ஆக வேண்டும். நீங்கள் புரட்டாசி 1ஆம் தேதி நீங்கள் விரதம் இருக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணினீங்கன்னா கடைசி, அதாவது புரட்டாசி மாதம் கடைசி வரையுமே நீங்கள் அந்த விரதத்தை கடைபிடித்தே தான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் இந்த மாதம் முழுவதும் விரதம் இருந்ததற்கான முழு பலனையும் நீங்கள் அடைய முடியும். இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய பேர் அசைவத்தை தவிர்த்துவிட்டு சைவ உணவை மட்டுமே எடுத்துக்கொள்வார்கள். இதற்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் சிறிய விளக்கம் நான் சொல்கிறேங்க. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்தது என்றும், புரட்டாசி மாத சனிக்கிழமை தோறும் பெருமாள் ஆலயங்களில் சிறப்பு அபிஷேகம் நடப்பதும் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
நாமும் அதில் கலந்து கொண்டு நாம் பெருமாளின் அருளை நாம் பெறுவோம். அப்படின்னு இந்த புரட்டாசி மாத சிறப்புகள்ங்கிறத நான் சொல்கிறேங்க. ஜோதிடத்தில் உள்ள 12 ராசிகளில் 6வது ராசியாக வருவது கன்னி ராசி. சூரியன் ஒவ்வொரு ராசியில் நுழைந்து வெளிவரும் கால அளவே மாதமாக கணக்கிடப்படுகிறது. அந்த வகையில் சூரியன் கன்னி ராசிக்குள் சஞ்சரிக்கும் காலம் இந்த புரட்டாசி மாதம் காலமாகும். கன்னி ராசியின் அதிபதியாக விளங்குபவர் புதன் பகவான். புதன் மகாவிஷ்ணுவின் சுரூபம். எனவே புரட்டாசி மாதத்தில் முழுவதுமே பெருமாளை வழிபடும் வழக்கம் வந்ததாக கூறப்படுகிறது. புதன் பகவான் சைவத்திற்குரிய கிரகம் என்பதால் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது என்றும் அந்த மாதத்தில் பெருமாளை நினைத்து விரதமிருந்து துளசி நீரை பருக வேண்டும் என்றும் சாஸ்திரம் சொல்லுகிறது. புரட்டாசி மாதம் என்பது புதன் வீட்டில் சூரியன் இருக்கக்கூடிய காலம். புதன் கிரகம் ஒரு சாத்வீகமான கிரகம். புதனை சௌமியன் என்றும் குறிப்பிடுவார்கள். சௌமியன் என்பதற்கு சாது, அதாவது சாத்வீகமானவர் என்று பொருள் உண்டு. அதிர்ந்து பேசாமல் இருப்பவர்களையே நாம் சாது என்று அழைக்கின்றோம். புதனுக்குரிய உணவு என்பது உப்பு காரம் இல்லாத உணவுதான். துவர்ப்பு சுவையை அதிகம் உள்ள உணவுகளே புதனுக்குரிய உணவுகளாக இருக்கின்றன. இவரது உணவு வகையில் அசைவ உணவுகள் கண்டிப்பாக வராது. காய்கனிகள், சைவ உணவுகள் மட்டுமே இவருக்கான சொந்தம். அதனால்தான் இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவுகள் கண்டிப்பாக தவிர்க்கப்படுகிறது. இதுதான் எனது ஆன்மீக ரீதியான விளக்கங்கள். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா அறிவியல் ரீதியாக என்னென்ன சொல்கிறேங்க. அதாவது அறிவியல் ரீதியான விளக்கத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் சூரிய வெளிச்சத்தின் வலிமை குறைந்து காணப்படும். உங்களுக்கே தெரியும். அதாவது வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 மணிக்கு மேலே ரொம்ப வெளிச்சமாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த டைம் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், 6 மணிக்கு மேலேயே ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சிடும். நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இதனால் நமக்கு என்ன ஆகுன்னா செரிமான பிரச்சனைகள் நமக்கு ஏற்பட வாய்ப்பு நிறையாக இருக்கிறது. அதே மாதிரி நம்ம வயிற்றுல கெட்ட கொழுப்புகள் சேர்வதற்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால தான் நம் முன்னோர்கள் இந்த காலத்தில் அசைவ உணவை தவிர்த்து விட்டு துளசி நீரை பருகச் சொன்னார்கள். நீங்கள் எல்லா பெருமாள் கோயில்லையும் போனீங்கன்னா துளசி நீர் கண்டிப்பாக தீர்த்தமாக தருவார்கள். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா tamil மாதங்களில் புரட்டாசி என்பது வெயிலும் காற்றும் குறைந்து மழைக்காலம் தொடங்கும் மாதமாகும். ஆனால் என்னென்னா பூமி குளிர்ற மாதிரி மழை பெய்யாதுங்க. நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியும். அதாவது இந்த மாதம் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக வெயில் அடிச்சிச்சு. மே மாதத்தை விடவே இந்த மாதம் பயங்கரமாக வெயில் அடித்தது சில இடங்களில். இதனால பூமி பயங்கரமாக சூடேறி இருக்கும். உங்களுக்கே தெரியும், ஏன்னா அவ்வளோ வெயில் அடித்தது, வெளியே கூட போக முடியாமல் அவ்வளோ வெயில் அடித்தது. ஆனால் இப்போ இந்த ஒரு வார காலமாக பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பித்தது. சில இடங்களில், நான் சொல்கிற குறிப்பிட்ட சில இடங்களில் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. அந்த மழையே ஒரு ட்விஸ்ட் தரும். என்னென்னா பகலில் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பயங்கரமாக சுருன்னு வெயில் அடிக்குது, கொஞ்ச நேரத்தில் மழை பெய்யுது. அந்த மாதிரி மாறி மாறி இந்த மாதத்தில் மழையும் வெயிலும் மாறி மாறி வர்றது உங்களுக்கே தெரியும்.
இந்த மாதிரி வர்றதுனால, அதாவது ரொம்ப சூடான இந்த பூமி மீது அந்த கொஞ்சமாக மழை பெய்யும் போது என்ன ஆகும்னா, அந்த அந்த தண்ணியெல்லாம் போய் அந்த சூட்டில் இறங்கி அது உஷ்ணமாக வெளியே வரும் பொழுது என்ன ஆகும்னா, நமக்கு நிறைய அந்த உடல் உபாதைகள் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, நீங்கள் அடுப்பில் நல்லா தோசைக்கல்லை நல்லா காய வச்சுருங்க, லைட்டாக தண்ணி தெளித்து பாருங்கள், நல்லா புஸ்துன்னு சவுண்ட் கேட்கும். ஒரு நிமிஷத்தில் அது வந்து எவாப்ரேட் ஆயிரும். அதே மாதிரி தான் இந்த டைம்லையும் இந்த மாதிரி நடக்கும். அதனால் என்ன ஆகும்னா, நமக்கு நிறைய உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். முக்கியமாக சூட்டை கிளப்பி விடும். இந்த டைமில் நீங்கள் போய் அசைவம் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, எச்சா சூட்டை கிளப்பி விட்டு உங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். வயிறு வலிக்கும், லூஸ் மோஷன் வரும், பைல்ஸ் வரும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு அதோ ஆப்போசிட்டாக காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் நோட் பண்ணாலே தெரியும், இந்த டைமில் நிறைய பேருக்கு உடல் அளவில் பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சைவம் அசைவம், அசைவ பொருள்களையும் இருக்குது, சைவ பொருள்களையும் இருக்குது. சைவத்திலையும் சில காய்கறிகள் இந்த டைமில் சாப்பிடக்கூடாது. அந்த காய்கறிகள் என்னென்னங்கிறத நான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேங்க, பாருங்கள். அதாவது பெருமாளுக்கு படைக்கக்கூடாத காய்கறிகள் நான் சொல்லியிருப்பேன். அது பெருமாளுக்கு மட்டும் கிடையாதுங்க, அது நமக்கும் தான். எல்லாமே ஒரு சயின்ஸ் இருக்குங்க. அதனால் அந்த வீடியோவை பார்த்து அதில் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நம் முன்னோர்கள் நமக்கு நல்லதை தான் சொல்லிவிட்டு போவாங்க. அதனால நம்பிக்கையோடு நாம் அவர்கள் வழியில் நடப்போம். நம்ம ஜென்ரேஷனுக்கு, அதாவது அடுத்த தலைமுறைகளுக்கும் நாம் வந்து இதை சொல்லி கொடுப்போங்க. அதனால் இந்த மாதம், அதாவது இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே நீங்கள் அசைவம் மற்றும் சில காய்கறிகளை சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத எங்கள் வீடியோஸில் நாங்கள் சொல்லிட்டு வரோங்க. அதனால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு like போடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.